ரீசன்ட் டேஸில் நடந்துட்டு இருக்க ஒரு விஷயம் சொல்கிறேன். முடிஞ்சால் அது மாற்றிக்கிட்டா நல்லா இருக்கும், இல்லை குறைச்சிக்கிட்டாலாவது நல்லா இருக்கும்.
ம்ஹ்ம்.
இந்த மாடர்ன் ப்ராஸ்டியூஷன் சொல்லிட்டு ஒரு விஷயம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் அஃபெக்ட் ஆகுறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அபவ் ஃபிஃப்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே இருக்க விமன்ஸ். அது எப்படி அஃபெக்ட் ஆகுறாங்க அப்படின்னா, அவங்க ஹஸ்பண்ட்ஸ்லாம் வந்து ரிட்டையர்ட் ஆயிருப்பாங்க.
ம்.
இப்போ ஒரு குரூப்பாக ஒரு அஞ்சு பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு வீடு, அதுக்குன்னு வீடுங்கள்லாம் இருக்குது, வில்லாஸ்லாம் இருக்குது. ஒரு அஞ்சு பேர் சேர்ந்து ஒரு வீடு எடுத்துக்கிறது. ஒரு நாள் முழுக்க வந்து ஒரு ரெண்டு பெண்கள் அல்லது மூணு பெண்கள், அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபதுல இருந்து இருபத்தஞ்சு வயசு அந்த ஏஜ் குரூப் பசங்க தான்.
ம்.
அந்த பொ பொண்ணுங்களோட போயிட்டு ஒரு டே ஃபுல்லாக அவங்களோட ஸ்பெண்ட் பண்ணுறது. அந்த ஒரு நாளைக்கு மட்டும் twenty five thousand thirty thousand something depends upon area பொறுத்து பேமெண்ட்டு எடுத்துக்கிறாங்க. அந்த அஞ்சு பேரோ ஆறு பேரோ அவங்க எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ், ரிட்டையர்ட் பீப்புள்ஸ். அவங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு சிக்ஸ்டி சிக்ஸ்டி ஃபைவ் இயர்ஸ் இருக்குமா, இந்த பிள்ளைங்களுக்கு சின்ன வயசு தானே.
ம்.
இவங்கெல்லாம் சேர்ந்து அங்கேயே எல்லாமே, அதுக்கு பவுன்சர்ஸ் இருக்காங்க, அதுக்குன்னு தனியாக வீடுங்க வச்சுருக்காங்க, நாய்ங்க வச்சுருக்காங்க. இதனால வந்து இந்த விமன்ஸ் என்ன ஆறாங்கன்னா, ஆல் ஆல்ரெடி வந்து விமன்ஸ் ஃபர்ஸ்ட்ல இருந்தே கஷ்டப்பட்டு தானே, இனி ஏஜ் ஆச்சு, இனி நிம்மதியா இருக்கலாம், இனி லைஃப் நல்லா ஸ்மூத்தா போகும்னு உட்கார்ற டைம்ல அவங்களுக்கு இது ஒரு பெரிய மன உளைச்சல்.
ம்.